தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஏழு கட்டங்களாக நடத்தப்படும் லோக்சபா தேர்தலில் ஏற்கனவே மூன்று கட்ட ஓட்டுப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. நான்காவது கட்டமாக Andhra, தெலங்கானா, பீகார், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா உட்பட பத்து மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கு பதிமூன்றாம் தேதி ஓட்டுப்பதிவு நடக்கிறது. இதில் Andhra வில் சட்டசபை தேர்தலும் சேர்ந்து நடத்தப்படுகிறது. நான்காம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. இதனால் அனைத்து கட்சிகளும் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டின. Andhra வில் சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து கடைசி நாளில் சினிமா பிரபலங்களும் களமிறங்கினர். ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் நந்தியாலா சட்டசபை தொகுதியில் போட்டியிடும் தனது நண்பர் சில்பா ரவிச்சந்திர ரெட்டியை அவரது வீட்டுக்கு சென்று வாழ்த்திய நடிகர் Allu Arjun மனைவி ஸ்னேகா ரெட்டியுடன் பிரச்சாரம் செய்தார். வீட்டின் முன் திரண்டிருந்த தனது ரசிகர்கள், ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தொண்டர்கள் முன்பு கையசைத்து ஆதரவு திரட்டினார். Allu அர்ஜுனை பார்க்க காத்திருந்த ரசிகர்கள் உணர்ச்சி பெருக்கில் ஆரவாரம் செய்தனர். இதேபோல் காக்கிநாடா மாவட்டம் பித்தாபுரம் சட்டசபை தொகுதியில் போட்டியிடும் ஜனசேனா கட்சி தலைவர் நடிகர் பவன் கல்யாணை ஆதரித்து அவரது அண்ணன் மகனும் நடிகருமான Ram charan பிரச்சாரம் செய்தார். தனது சித்தப்பா பவன் கல்யாணை நேரில் வாழ்த்திய நடிகர் Ram charan அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான ரசிகர்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார்.